தற்போது நாங்கள் அந்த காணியில் போய் வேலை செய்கிறதுக்கு இன்னும் ஒரு இனம் தெரியாதவர்களால் வந்து அந்த காணி அபகரித்து எங்களை காணிக்க போனால் உடனடியாக போலீஸை கொண்டு சிறைப்பிடிப்பேன் என்று சொல்கிறாங்க.
காணிகளை நாங்கள் அடகு போனோம். ஒரு தான் பனி அரைக்கிறோம் பாரான் தண்டி ஆண்டு, ஒரு தான் கட்டை அரைக்கிறோம் பாரான் தண்டி ஆண்டு, ஒரு தான் பாரான் நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் ஆண்டு.
திருப்பி இயேசு வந்து அவ நாங்கள் போய் கேட்டோம், என்ன அரச காணி என்ன செய்கிறது என்று இருக்கா. அவ சொல்கிறா, எனக்கு போக பயமாக கிடக்கு, ஆவா குறுப்புன்னு சொல்லுறாங்க, எனக்கு பயமாக கிடக்கு, நான் என்ன செய்கிறதுன்னு சொல்லி சொல்கிறா.
உடனடியாக இந்த அரசாங்கம் எங்களுக்கு இந்த கள்ள உறுதி போட்டாக்களை முதல் கண்காணித்து அவைக்குரிய நடவடிக்கை எடுக்கணும் முதலாவது.
நான் வந்து எண்பதாம் ஆண்டு ஒரு கா உம்மண்டிக்கு பகுதியில் வந்து மூன்று ஏக்கர் காணி வெட்டி தோட்டங்கள் செய்து தென்னை மரம் வச்சு மிளகாய் கண்டு வச்சு முந்திரி வச்சு மாங்கண்டு வச்சு செய்து வந்த நாங்கள் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இடம்பெயர்வோடு நாங்கள் விட்டு இராணுவ நடவடிக்கையால் எல்லாத்தையும் இடம்பெயர்ந்து விட்டு கிடந்த ஆவணம் எல்லாம் கைவிடப்பட்டது. அந்த நேரம் வந்து நடேசு இஎஸை கொண்டு தான் நான் அந்த காணிக்கு அப்ளிகேஷன் அவர்கிட்ட எடுத்தது. அந்த நேரம் நான் அந்த உறுதியை கையை விட்டுட்டு பெர்மிட்டை கையை விட்டுட்டேன். இப்போ தற்போது நாங்கள் அந்த காணியில் போய் வேலை செய்கிறதுக்கு இன்னும் ஒரு இனம் தெரியாதவர்களால் வந்து அந்த காணி அபகரித்து எங்களை காணிக்குள்ளே போய் காணிக்க போனால் உடனடியாக போலீஸை கொண்டு சிறைப்பிடிப்பேன் என்று சொல்கிறாங்க. நான் அப்படி என்ன போய் போலீஸுக்கு போய் என்ட்ரி போட்டு நான் போலீஸுக்கு என்ட்ரி போட்டு போலீஸ் சொல்லிக்குது டிஎஸ் ஆஃபீஸில் சொல்ல சொல்லி டிஎஸ் ஆஃபீஸில் போய் சொன்னேன். நான் சொல்லி அவையும் உடனே சொல்லிச்சுன்னா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நாங்கள் ஒரு கிழமைக்கு பதில் இல்லாண்டு அவையும் வந்து எங்களை அரச காணி என்று பதில் தந்துட்டு நான் திருப்பி இஎஸ் வந்து அவ நாங்கள் போய் கேட்டோம், என்ன அரச காணி என்ன செய்கிறது என்று இருக்கா. அவ சொல்கிறா, எனக்கு போக பயமாக கிடக்கு, ஆவா குறுப்புன்னு சொல்லுறாங்க, எனக்கு பயமாக கிடக்கு, நான் என்ன செய்கிறதுன்னு சொல்லி சொல்கிறா. நான் அதோட ஏறாக்கட்டையில் வந்து கச்சேரியில் போய் போய் போமண்டு எடுத்து பில்லை பண்ணி கொடுத்து கிடக்கு. இது நடவடிக்கையும் இல்லை. ஆறு ஏழு பேற்ற காணி எல்லா காணியையும் அவர் பிடிச்சி இப்போ உள்ள பண பனை முழுக்க தரிக்கிறான், காடு முழுக்க வெட்டுறான். இவ்வளோ நடவடிக்கையை நான் செய்து இன்று இன்று வரையிலையும் இது நடவடிக்கையும் ஒரு தரம் இன்னும் எடுக்க இல்லை. அடுத்த நடவடிக்கை நான் என்ன செய்கிறேன்னு கேட்குறதுக்கு நான் ஆரிடம் முறைப்பாடு விடுறேன்னு சொல்லி இப்போ ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுறதுக்கு ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
அதான் வந்து உம்மண்டியில் எண்பத்தி மூன்று எண்பத்தி மூன்று காலப்பகுதியில் நாங்கள் அரசுக்கு அறிவித்து தோட்டம் செய்த காணிகள் உம்மண்டி உம்மண்டி பிரதேசம். அதில் வந்து இருபத்தஞ்சு பேருக்கு பொமிட் கொடுக்கப்பட்டது. அதில் சில பேர் வெளிநாட்டு போடுனா சில பேர் இடம் என்றிருக்கா. நாங்கள் இப்போ ஊரில் போயிருக்கிறோம். காணிகளை நாங்கள் அடகு போனோம். ஒரு தான் பனி அரைக்கிறோம் பாரான் தண்டி ஆண்டு, ஒரு தான் கட்டை அரைக்கிறோம் பாரான் தண்டி ஆண்டு, ஒரு தான் பாரான் நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் ஆண்டு. நாங்கள் அந்த காணியில் பத்து வருஷத்துக்கிட்ட தோட்டம் செய்தாங்க. செய்து தொ தொண்ணூறாம் ஆண்டு இராணுவம் அதாவது கட்டக்காட்டில் இறங்கி வானவராவுக்கு போய்க்கு எங்களை காணியால் அதுக்குள்ள அந்த பாதையில் இருந்தது முந்திரி இந்த எங்கள தோட்டத்தில் கிரேப்ஸ் இருந்தா அம்மாவும் அந்த தோட்டத்தில் இருந்தான் உயிர் தப்பி வந்தோம். அதே காணியால் இப்போ வந்து நூறு ஏக்கர் முந்நூறு ஏக்கர் அடிக்கணும்.
சில பேற்ற உதவியோடு நாங்கள் இப்போ ஊரவன் அந்த க தோட்டத்தில் ஊரவன் தோட்டம் செய்த காணிகளை ஊர் மக்கள் அது ஒரு ஒரு ஏக்கர் தோட்டம் செய்ய காணி இல்லை. இவர்கள் இந்த கடற்கரையிலேயே நிற்கிறோம் நாங்கள். ஏன் அந்த நிலை வரணும்? உடனடியாக இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஜனாதிபதி இப்போ வந்து அவர் நேரடியாக இந்த நடவடிக்கைகளை கண்காணிக்கிறார். உடனடியாக இந்த கள்ள உறுதி போட்டாக்களை முதல் கண்காணித்து அவைக்குரிய நடவடிக்கை எடுக்கணும் முதலாவது. அடுத்து இந்த பிரதேச மக்கள் கடற்கரையை விட்டால் நாங்கள் பாட்டு அதை வந்து தை மாசி பங்குனி சித்திரை மிளகாய் செய்கிறார் எல்லோரும் தோட்டம் வயல் செய்கிறோம். நாங்கள் தனியாக கடற்கரையை நம்பி இருக்கிற இல்லை. அப்படித்தான் எங்கள் அம்மா அப்பா செய்த நாங்களும் அப்படித்தான் செய்கிறோம். இப்போ இவர்கள் வந்து எங்களை அதாவது வந்து ஆட்பலம் படபலத்தோட வந்து காசு பணத்தோட நின்று பணத்தோட நின்றா நாங்கள் அங்கே போகல. நான் கூட இந்த தோட்ட பக்கம் போகிறே இல்லை. அடிச்சு போடுவார்கள். சிலர் சொன்னால் முடியனால வெடி வைப்ப வேண்டாம், நான் நின்று போகிறது. நான் இதை போலீஸுக்கும் தெரிவித்தேன் நான். எனவே ஜனாதிபதி இந்த எங்களை ஜனாதிபதி இந்த காலத்தில் அவர் தீர்ப்பார் என்று எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஊர் மக்கள் எல்லாருக்கும் அந்த காணியை முந்நூறு ஏக்கர் என்றார்கள், செவன் ஏக்கர் அல்ல ஒவ்வொரு ஏக்கராக புரிச்சு கொடுங்க.
வெத்திலக்கணி மக்களுக்கு தோட்டம் செய்கிறது கண்டு அரசாங்கம் மூலம் ஆளுக்கு ஒரு ஏக்கர் மூலம் தோட்டம் செய்ய கொடுக்கப்பட்டது. அந்த காணி பேருந்து எங்களை வஞ்சலால் நாங்கள் இடம்பெயர்ந்து போயிட்டோம். பிறகு இப்போ வஞ்சல் காலத்துக்கு பிறகு எங்கேயும் உள்ளாக்கள் எல்லாம் வந்து தாங்கள் கா காணி கண்டுபிடிக்கணும். ஆனால் அங்கட தோட்டம் செய்தாக்கள் இதுகளெல்லாம் மா மாங்கன்று இருக்குது, தென்னம்பிள்ளை இருக்குது, அவ்வளோ பேரும் போட்டு நாங்கள் கச்சேரிக்கு அனுப்பினாங்க. ஆர்டிஎஸ் கடிதம் கொடுத்து டக்ளஸுக்கும் கொடுத்து கச்சேரிக்கு கா கடிதம் அனுப்பினாங்க டக்ளஸ் இருந்த இருந்த காலத்தில். அப்போ இப்போ வந்து வேறொரு பாதி வந்து இருக்கிறார்கள். அவர் தங்கட காணி கண்டு அவங்க புல்லாவளி சிவத்தியா கோயிலில் இருந்து இங்கே உணவத்தம்மங்கள் காணாம். அதை தொடர்ந்து காணியை டோசரால் அடிச்சு கொண்டு நிற்கணும். அதுக்கு ஒன்றும் ஒரு தரம் போக இல்லாதபடி. மற்றது வந்து அதில் வந்து ஒரு இதையும் பூட்டி இருக்கிறோம், போ போன் லைட் எல்லாம் போட்டு பூட்டி இருக்கிறோம். வேறு ஆக்கள் அதுக்கு போகக்கூடாதுன்ற மாதிரி.
அடிச்சிருக்கான்.
ம்.
இது மட்டுமே நாங்கள் எல்லாம் அடிச்சுட்டான்.
எல்லாமா?
ஓ
இது இதுவா பின்னுக்கும் இருக்கோ? ஆ.
தொடர்ந்து அடிச்சு கொண்டே இருக்கிறான்.
மே.
கூட்டி கொண்டு வந்திருக்கலாம்.
ஓ.
எனக்கு பயமா கிடக்கா என்னன்னு நான் கேட்டனே, இந்த இஎஸ்ஐல நெட்டு மறிக்கையில் கிடைக்கல ஆவா சொல்றா. அது ஆவா கொண்டாரோ சொன்னவங்களாம் எனக்கு பயமா கிடக்கா.
ஆ. போ. இவ்வளோ காடுகளாக அழிவிட்டு இருக்கா? ம்.
காடுகள் அழிவட்டிருக்குது. இஎஸ்ஐக்கு அறிவிச்சு அறிவிச்சு என்ன?